தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நடைபெற்றன மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று காலை மட்டக்களப்பு கல்லடி புதுமுகத்து வாரத்தில் நடைபெற்றது மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் எஸ் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இயேசு சபை துறவி அருட்தந்தை ஜோசப் மேரி அடிகளார் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா உட்பட பலர் கலந்து கொண்டனர் இதன்போது தியாகதீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு ஈகை சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அகவணக்கமும் செலுத்தப்பட்டது ராசையா பார்த்தீபன் என்ற இயற்பெயரை கொண்ட திலீபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஜால்பானம் ஊரளவில் பிறந்தவர் தமிழர்கள் மீதான அடக்குமுறைக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடிய அவர் ஐந்து அம்ச கோரிக்கையினை வலியுறுத்தி அகிம்சை ரீதியான போராட்டத்தினை முன்னெடுத்தார் மீள என்ற பெயரில் வடக்கிலும் கிழக்கிலும் புதிதாக திட்டமிட்டு குடியேறியவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் சிறை கூடங்களிலும் இராணுவ போலீஸ் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் அவசர கால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும் தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைக்கு நடவடிக்கைகள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி உணவு நீரை தவிர்த்து உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி முற்பகல் பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு அவர் உயிர் நீத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது அது ஒரு காலம் இப்போது அரசியல் ஒரு நோபல் ஆர்ட் ஆஃப் பாலிட்டிக்ஸ் என்று சொல்லப்படுகிறது கத்தோலிக்க திருச்சபை ஒரு காலத்தில் அரசியலில் ஒதுங்க குருக்களைச் குறுக்களை சொன்னது நாங்களும் ஒதுங்கிடுகின்றோம் ஒதுங்கி இல்லாமல் துணிந்து நின்றவர்களும் பலவிதமாக அச்சரிக்க அச்சுறுத்தப்படுத்தார்கள் அச்சுறுத்த அச்சுறுத்தப்பட்டோம் அரசியலில் ஈடுபட வேண்டாம் என்று அதே கத்தோலிக்க திருச்சபை அறுபத்தைந்து ஆண்டுகளில் ஈழாயிரத்து ஐநூறு ஆயர்கள் அகில உலகிலும் ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் இரண்டு உதவியாளர்கள் நிபுணர்கள் ஏழாயிரத்து ஐநூறு பேர் ஐந்து ஆண்டுகள் ஒன்றாக இணைந்து பதினாறு ஆவணங்களை கொண்டு வந்தார்கள் கத்தோலிக்க திருச்சபை எப்படி இருக்க வேண்டும் என்று அதில் ஒன்று இன்றைய உலகில் திருச்சபை அந்த ஆவணத்தில் இப்படி சொல்லப்படுகிறது ஆங்கிலத்தில் முதல் படிக்கிறேன் தமிழ் படுத்துவேன் சிவிக் அண்ட் பொலிட்டிக்கல் எஜுகேஷன் Is today supremely necessary for the people, especially young people. Such education should be painstakingly provided so that all citizens can make their contribution to the political community. Let those who are suited for it, Tilivan, or can become so, Swakumar prepare themselves for the difficult but most honourable art of politics. let them work to exercise this art without thought of personal convenience and without benefit of bribery. prudently and honourably let them fight against injustice and oppression, the arbitrary rule of one man or one party, and lack of tolerance. வெல்ஃபேர் ஆஃப் ஆல் சின்சியர்லி அண்ட் ஃபேலி இன் டீத் வித் சேரிட்டி அண்ட் பொலிட்டிக்கல் கரேஜ் என்ன சொல்லணும் என்றால் இந்த அரசியல் கட்டாயம் இளைஞர்கள் இதில் ஈடுபாடு கொள்ள வேண்டும் அவர்களை விதமாக பைத்த அவர்கள் தக்கவிதமாக பைத்தப்பட வேண்டும் எல்லோரும் இந்த அரசியல் குழுவில் சேர்ந்து மக்களுக்காக உழைக்க வேண்டும் இது ஒரு நோபல் ஆர்ட் ஆஃப் பாலிட்டிக்ஸ் அரசியல் ஒரு உன்னதமான ஒரு செயல் என்று சொல்கின்றார்கள் ஏழாயிரத்தி ஐநூறு ஆயர்கள் ஐந்நாயிரத்து ஐநூறு ஆயிரங்களும் இன்னும் எதிரும் சேர்ந்து கொண்டு வந்த ஆவணம் இது அறுபத்தைந்தாம் ஆண்டுகளில் ஆகவே தான் எங்களுக்கு தேவை இப்போது திலீபனை நாங்கள் நினைவுகூறுகிறோம் அவர்கள் யாழ்ப்பாணத்திலும் பெரிதாக செய்கின்றார்கள் ஆனால் இளைஞர்களில் ஈடுபாடு கொள்ள வேண்டும் ஆனால் இளைஞர்கள் கையில் இப்போது என்ன காண்கின்றோம் ஃபோனை காண்கின்றோம் அவர்கள் ஃபோனில் தான் எல்லாம் செலவு செய்கின்றார்களே ஒழிய அந்த ஃபோனில் கூட அசிங்கமான ஃபேஸ்புக் இவைகளில் தான் செயல்படுகின்றார்களே ஒழிய இன்னும் இந்த ஃபோனூடாக ஆங்கிலம் அறியலாம் மற்றும் வரலாறு அறியலாம் இதில் கவனம் செலுத்துகிறார்களா என்றா இல்லை இதைத்தான் பாப்பரசரும் சொல்கின்றார் ஃபோன் கவனம் கவனம் என்று பெற்றோரை சொல்கின்றார் ஆகவே இன்று தியாகம் தியாக தீபதியா தியாக திலீபனின் இந்த நன்னாளில் நாங்கள் ஒன்றை மட்டும் கவனத்தில் கொள்வோம் இளைஞர்களை உருவாக்குவோம் அரசியலில் ஈடுபாடு கொண்டு மக்களுக்காக தங்கள் உயிரை கொடுக்க மட்டுமல்ல மக்களுக்காக உண்மையை சொல்ல எதிர்த்து நிற்க பயந்து ஓடாது நிமிந்து நிற்க ஆகவே தந்தை செல்வா நிமிந்து நின்றார் அவர் கூட சொன்னார் நம் தமிழ் மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த கடவுள்தான் தான் காப்பாற்ற வேண்டும் என்றுதான் தியாகிகள் எல்லாம் இப்போது பெருவாரியாக விண்ணகத்தில் விரைவினோடு இருக்கின்றார்கள் ஆகவே அனுராவின் இந்த புதிய அரசில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு பல மக்களுக்கும் அதுதான் உண்டு எல்லாம் நேர்மையாக நடக்க வேண்டும் அவர் உண்மையான அரசியல் தளிர்விட்டு வளர வேண்டும் அந்த தளிர்விட்டு அரசியலில் தமிழர்களும் வளர வேண்டும் தமிழர்களும் அனைத்து உரிமைகளையும் பெற்று உரிமையோடு வாழ வேண்டும் என்று திலிவன் தியாக தீவன் திலிவன் எங்களுக்காக இறைவனிடம் பணிதி பேசுவாராக இவற்றிற்காக நாங்களும் குரல் கொடுக்க வேண்டும் துணி சொல்ல வேண்டும் பசியோடு தான் இருக்கின்றார் இலங்கையிலே ஆயுத ரீதியான போராட்டத்தின் பால் பற்றுறுதி கொண்டு இந்த தேசத்துக்காக புறப்பட்ட இளைஞர்கள் மத்தியிலே தெளிவனும் ஒருவர் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர் ஒரு மருத்துவராக இன்றைக்கு இருந்திருக்க முடியும் தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதிலே இந்த ஈழ தேசத்தையும் இந்த ஈழ தேசத்து மக்களுடைய உரிமையையும் அவர் நினைந்து அவர்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்து செய்ய முன்வந்து நல்லூர் முன்களிலே அவர் உண்ணா நோன்பிலிருந்து எங்களுக்காக தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார் அவர் கூறிய வார்த்தை இன்றும் எங்களுடைய செவிகளிலே தொடித்து கொண்டிருக்கின்றது மக்கள் புரட்சி வடிக்கட்டும் சுதந்திர தமிழீழம் மலரட்டும் ஆக ஒரு இருபத்தி ஓரு வயது இளைஞனாக இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக அகிம்சையிலே உலகத்துக்கு அகிம்சையை போதித்த நாடு என்கின்ற என்று சொல்லக்கூடிய அந்த இந்திய தேசத்துக்கு உண்மையான அகிம்சை என்ன என்பதை உண்மையாக நிலைநிறுத்தி காட்டியவர் தெளிவு அந்த வகையிலே அவருடைய தியாகத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கிறவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த வகையிலே இளைஞர்கள் இந்த தேசத்தையும் இந்த மக்களையும் இந்த தமிழ் மொழி சார்ந்தவர்களையும் அவர்கள் நினைந்து அதற்காக செயல்படுவார்களாக இருந்தால் நிச்சயமாக வருகின்ற நாட்களிலே இந்த தேசத்துக்காக ஒரு இளைஞரணி முன்னிக்கும் அது ஆயுதம் சார்ந்த ஒரு மோகத்தினால் அல்ல இந்த மக்களையும் இந்த மண்ணையும் விடுவிப்பதற்காக இருக்கக்கூடிய ஜனநாயக வழியிலே தன்னுடைய உரிமையை வெளிக்கொடரக்கூடிய ஒரு இளைஞர் சமூகம் உருவாக வேண்டும் இதுதான் நாங்கள் தெளிவனாவுக்கு கொடுக்கக்கூடிய மாபெரும் அவருடைய தியாகத்துக்கு நாங்கள் செய்யக்கூடிய மாபெரும் ஈடாகும் என்பதை கூறி விடைபெறுகின்ற அடிகளார் தியாக தீபம் திலீபன் பற்றி தன்னுடைய ஆன்மீக கருத்துக்களை கலந்து கூறியிருக்கின்றார் அந்த வகையில் தியாக தீபம் அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராட முற்பட்டாலும் கூட அகிம்சையும் கூட எனக்கு தெரியும் என்பதை உலகத்திற்கு உரைத்திருக்கின்றார் செய்து காட்டியிருக்கின்றார் முப்பது ஆண்டுகள் அறப்போர் முப்பது ஆண்டுகள் ஆயுதப்போர் அதன் பின்னர் ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தை என்றெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஆயுதம் ஏந்திய ஒருவர் அஹிம்சை தெரியும் அந்த அகிம்சையை முறையாக கடைப்பிடிக்க தெரியும் என்ற அடிப்படையில் உண்ணான் ஒன்பிருந்து தன்னுடைய உயிரை தனக்காக கொடுக்காமல் தமிழ் மக்களுக்காக கொடுத்திருக்கின்றார் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது அவருடைய எண்ணம் சிந்தனையெல்லாம் இந்த மண்ணில் சுதந்திர தேசத்தில் மக்கள் தலை குனிந்து வாழாமல் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் சுதந்திர புருஷர்களாக வாழ வேண்டும் என்று தன்னுடைய உயிரை அவர் அர்ப்பணம் செய்திருந்தார் ஆனால் இதுவரை அவருடைய அர்ப்பணித்த அந்த உயிருக்கான விடை இன்னும் கிடைக்கவில்லை ஆனால் எமது மக்கள் தங்களுக்குரிய சுதந்திர தாகம் சுதந்திர தேசம் என்பதை பற்றி அவர்கள் மறக்கவில்லை இன்றும் அவருடைய நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறுகின்ற போது அவர் அர்ப்பணித்த அந்த ஒரு இலக்குக்காக நாங்களும் சிந்திக்க வேண்டும் அந்த பயணத்தில் செல்ல வேண்டும் நிச்சயமாக அவருடைய தியாகம் என்பது வீண் போகாது நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு உரிய சரியான தீர்வை சரியான பதிலை தர வேண்டும் என்று இந்த இடத்தில் இறைவனை பிரார்த்தித்து நிச்சயமாக அவர் மக்களுக்காக தனது உயிரை ஈந்தவர் என்ற வகையில் அவருடைய அந்த உயிர் நிச்சயமாக ஒரு உயர்ந்த இடத்தில் என்றும் நேசிக்கப்படும் என்றும் திலீபன் தமிழர் நெஞ்சங்களில் வாழ்வார்கள் என்று கூறி எனது இந்த நினைவேந்தலை நிறைவு செய்கின்றேன்